ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நம்ம இன்றைக்கி வந்து பொது அறிவு தகவல் தொகுப்பு இந்தியாவின் முதன்மை நபர்கள் இருந்து தான் பார்க்க போகிறோம். சரியா? இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் டு ரெண்டு கொஸ்டின் இடம்பெறும் அப்படிங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது. வாங்க, மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் முதன்மை நபர்கள் ஒன்று பாருங்கள். முதல் பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல் அப்படின்னு கேட்டால் வாரன் ஹேஸ்டிங்ஸ். சரியா? ரெண்டாவது கொஸ்டின், சுதந்திர இந்தியாவின் முதல் பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல் யாருன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு தான். மூன்றாவது கொஸ்டின், முதல் வைசிராய் யாருன்னா கானிங் பிரபு. சரியா? நாலாவது கொஸ்டின், முதல் தலைமை நீதிபதி கிராலால் ஜே கானியா அப்படிங்கிறவங்க தான். அஞ்சாவது கொஸ்டின், முதல் கமாண்டர் யார் அப்படின்னு கேட்டால் ஜெனரல் KM Cariappa அவங்க தான். ஆறாவது கொஸ்டின், முதல் விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா. ஏழாவது கொஸ்டின், முதல் ஃபீல்ட் மார்ஷல் என்ன மானக் ஷா. எட்டாவது கொஸ்டின், முதல் இந்திய கவர்னர் ஜெனரல்னா ராஜாஜி அப்படிங்கிறவங்க தான், ராஜா கோபாலாச்சாரி. சரியா? ஒன்பதாவது கொஸ்டின், ஆஸ்கார் விருது பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா பனு அத்தியா. பத்தாவது கொஸ்டின், தென் துருவத்தை அடைந்த முதல் இந்தியர் யாருன்னு கேட்டால் கோல் ஐ.கே. பஜாஜ் அவங்க தான். சரியா? 11ஆவது கொஸ்டின், முதல் ICS அலுவலர் யாருன்னா சத்யேந்திரநாத் தாகூர் அவங்க தான். 12ஆவது கொஸ்டின், வைசிராய் நிர்வாக கவுன்சிலின் முதல் இந்திய உறுப்பினர் சர் SP Sinha. 13ஆவது கொஸ்டின், ஆங்கில கால்வாயை நீந்திய கடல் கடந்த முதல் இந்தியர் யாருன்னா மிகிர் சென் அப்படிங்கிறவங்க தான். சரியா? 14ஆவது கொஸ்டின், எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்தியர் யாருன்னா டென்சிங் நார்வே. 15ஆவது கொஸ்டின், எவரெஸ்ட் சிகரத்திற்கு ஆக்சிஜன் கொண்டு போகாமல் சென்றடைந்த முதல் இந்தியர் யாருன்னா டோர்ஜி. 16ஆவது கொஸ்டின், இருமுறை எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்தியர் யாருன்னா நாவம் கோம்பு அப்படிங்கிறவங்க. அடுத்து 17, மகேசேச விருது பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா ஆச்சாரியா வினோபா பாவே, 1958 பெற்றிருக்காங்க. 18ஆவது கொஸ்டின், நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர், 1913 பெற்றிருக்காங்க. 19ஆவது கொஸ்டின், பதவியில் இருக்கும்போது இறந்த முதல் ஜனாதிபதி யாருன்னா டாக்டர் ஜாகிர் ஹுசேன். 20ஆவது கொஸ்டின், தேர்தலில் தோற்ற முதல் பிரதமர் யாருன்னா இந்திரா காந்தி. 21, பதவியிலிருந்து ராஜினாமா செய்த முதல் பிரதமர் யாருன்னா மொரார்ஜி தேசாய். அடுத்து 22, முதல் துணை பிரதம மந்திரி யாருன்னா வல்லபாய் படேல் அவங்க தான். சரியா? 23ஆவது கொஸ்டின், முதல் சோதனை குழாய் அப்படிங்கிறது இந்திரா. சரியா? பேபி பேர் வந்து சர்ஷா. 24, மக்களவையின் முதல் சபாநாயகர் யாருன்னு பாருங்கள், CV Mavalankar, 1952 to 57 அவங்க பதவி வகித்திருக்காங்க. 25ஆவது கொஸ்டின், மாநிலங்களவையின் முதல் தலைவர் யாருன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான். 26, முதல் பைலட் யாருன்னா JRD Tata அவங்க தான். 27, அண்டார்டிகாவை அடைந்த முதல் இந்தியர் யாருன்னு கேட்டால் எல்ஐ ராம் சரண், 1960ஆம் ஆண்டு. 28, புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்டால் அருந்ததி ராய். சரியா? 29, பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இசையுலகத்தை சேர்ந்தவர் யாருன்னா MS Subbulakshmi அவங்க தான். சரியா? அடுத்த கொஸ்டின் 30 பார்க்கலாமா?
30 பாருங்கள், முதல் மற்றும் கடைசி கவர்னர் ஜெனரல் யாருன்னா ராஜாஜி. சரியா? 31, இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். 32, இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். 33வது கொஸ்டின், முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவர் யாருன்னா டாக்டர் ஜாகிர் ஹுசைன் தான். 34, முதல் சீக்கிய குடியரசுத் தலைவர் யாருன்னா ஜியானி ஜெயில் சிங் அவங்க தான். 35, முதல் தலித் குடியரசுத் தலைவர்னா KR Narayanan. 36, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னா நீலம் சஞ்சீவ ரெட்டி அவங்க தான். 37, இந்தியாவின் முதல் தலைமை சேனாதிபதி யாருன்னா ஜெனரல் KM Cariappa அவங்க தான். 38, முதல் இந்திய தலைமை படை தளபதி இந்தியர் யாருன்னா ஜெனரல் மகாராஜா ராஜேந்திர சிங் அவங்க தான். சரியா? அடுத்து 39வது கொஸ்டின், முதல் இந்திய தலைமை கப்பற்படை தளபதி இந்தியர் யாருன்னா அட்மிரல் RP Sihari. 40வது கொஸ்டின், முதல் இந்திய தலைமை விமானப்படை தளபதி யாருன்னு பாருங்கள், கொப்ரோஜித் முகர்ஜி அவங்க தான். சரியா? அடுத்து பிரிட்டிஷ் பாராளுமன்ற உறுப்பினரான முதல் இந்தியர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. 42, இங்கிலாந்திற்கு விஜயம் செய்த முதல் இந்தியர் யாருன்னா ராஜாராய் மோகன் ராய், 1832ஆம் ஆண்டு பயணம் பண்ணியிருக்காங்க. 43வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் 5 நாள் கிரிக்கெட் ஆட்டக்காரர் யாருன்னா KS Ranjit Singh அவங்க தான். 44, இந்தியாவின் முதல் உயர்நீதிமன்ற நீதிபதி யாருன்னா சையத் மெஹமூத், 1878 இருந்திருக்காங்க. 45, இந்தியா தேசிய காங்கிரஸ் முதல் தலைவர் யாருன்னா WC Banerjee. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து 46, இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் முஸ்லீம் தலைவர் யாருன்னா பக்ருதீன் தியாப்ஜி தான். சரியா? 47, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பானர்ஜி இன தலைவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி அவங்க தான். 48வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் பெண் தலைவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் அவங்க தான். 50வது கொஸ்டின், ஐநா சபையின் சர்வதேச நீதிமன்ற தலைவரான முதல் இந்தியர் யாருன்னா டாக்டர் நகார் சிங் அவங்க தான். 50வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஏர் மார்ஷல் யாருன்னா அர்ஜுன் சிங். சரியா? அடுத்து 51வது கொஸ்டின், உலகை சுற்றி வந்த முதல் இந்தியர் யாருன்னா லெப்டினன்ட் கர்னல் KS Rao அவங்க தான். 52, இந்தியாவின் முதல் அட்வொகேட் யாருன்னா JM Tagore. சரியா? 53வது கொஸ்டின், பாராளுமன்றத்தில் தகுதி நீக்கத்தை எதிர்கொண்ட முதல் நீதிபதி யாருன்னா வி ராமசாமி. 54, டென்னிஸில் கிராண்ட் இஸ்லாம் பட்டத்தை வென்ற முதல் இந்தியர் யாருன்னா மகேஷ் பூபதி இணையர் அவங்க தான். 55, ஒலிம்பிக்கில் தனிநபர் பிரிவில் பதக்கம் பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா JP Yadav, 1952ஆம் ஆண்டு. சரியா? அடுத்து வந்து இந்தியாவின் முதல் பெண் சாதனையாளர்கள் யாரான்னு நம்ம பார்க்க போகிறோம். சரியா? பாருங்கள், டெல்லி அரியாசனத்தில் அமர்ந்து ஆண்ட முதல் பெண்மணி யாருன்னா ரசியா சுல்தான் அவங்க தான். சரியா? 2, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் இந்திய பெண் தலைவர் யாருன்னா சரோஜினி நாயுடு.
மூன்றாவது கொஸ்டின், முதல் பெண் மத்திய அமைச்சர் யாருன்னா ராஜ்குமாரி அம்ரித் கவுர் அவங்க தான். 4, முதல் பெண் அமைச்சர் மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விஜயலட்சுமி பண்டிட் அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தில் முதல் பதவி வைத்திருக்காங்க. அடுத்து 5, முதல் பெண் முதலமைச்சர் யாருன்னா சுசீதா கிருபாலனி, உத்தரப்பிரதேசம் தான் அவங்களும். சரியா? 6, சட்டமன்ற முதல் பெண் சபாநாயகர் யாருன்னா ஜானா தேவி. ஏழாவது கொஸ்டின், முதல் பெண் ஆளுநர் யாருன்னா சரோஜினி நாயுடு, உத்தரப்பிரதேசத்தில் தான் பதவி வைத்திருக்காங்க. எட்டாவது கொஸ்டின், முதல் பெண் பிரதமர் யாருன்னா இந்திரா காந்தி. ஒன்பதாவது கொஸ்டின், ஐநா பொதுச்சபையின் தலைவியான முதல் இந்திய பெண் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். 10வது கொஸ்டின், முதல் பெண் மருத்துவர் யாருன்னா ஆனந்தி கோபால் ஜோஷி. அடுத்து முதல் பெண் MA பட்டாதிரி யாருன்னா சந்திரமுகி போஸ் அவங்க தான். 12, முதல் பெண் IAS அதிகாரி யாருன்னா அண்ணா ஜார்ஜ் மல்கோத்ரா. சரியா? அடுத்த கொஸ்டின் 13வது பாருங்கள், முதல் பெண் IPS அதிகாரினா கிரண் பேடி. 14, முதல் பெண் வழக்கறிஞர் யாருன்னா கருணாலிசி ஜோப்ராசி அவங்க தான். அடுத்த கொஸ்டின் 15, முதல் பெண் நீதிபதி யாருங்க? அண்ணா சாண்டி அவங்க தான். சரியா? 16, முதல் பெண் உயர்நீதிமன்ற நீதிபதினா அண்ணா சாண்டி, ரெண்டுமே அவங்க தான். அடுத்த கொஸ்டின் 17, முதல் பெண் உச்சநீதிமன்ற நீதிபதினா ஆ பீதிமா பாவி. சரியா? பாத்திமா பிவி. 18வது கொஸ்டின், முதல் பெண் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னா லீலா சேத் அவங்க தான். 19, முதல் பெண் தலைமை பொறியாளர் யாருன்னா PK Thresia. 20வது கொஸ்டின், முதல் பெண் ஆங்கில பத்திரிகையின் தணிக்கையாளர் யாருன்னா தீனா வக்கீல். 21, முதல் பெண் யாருன்னா நோபல் பரிசு பெற்றவர் அன்னை தெரசா அவங்க தான் 1979 வாங்கியிருப்பாங்க. 22வது கொஸ்டின், ஆங்கில கால்வாயை நீந்தி கிடந்த முதல் இந்திய பெண் யாருன்னா ஆர்த்தி குப்தா. சரியா? 23, எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்திய பெண் யாருன்னா பச்சேந்திரி பால் அவங்க தான். சரியா? 24, உலகை கடல்வழியை சுற்றி வந்த முதல் இந்திய பெண் யாருன்னா உஜ்வாலா தேவி. 25, உலக அழகியான முதல் இந்திய பெண் யாருன்னா ரீட்டா பெரியா அவங்க தான். 26, பிரபஞ்ச அழகியான முதல் இந்திய பெண் யாருன்னா சுஸ்மிதா சென் அவங்க தான். சரியா? அடுத்து தமிழ்நாட்டின் முதன்மைகள் என்னென்னு பார்க்க போகிறோம். சரியா? வாங்க, பாரத ரத்ன விருது பெற்ற முதல் முதலமைச்சர் யாருன்னு பாருங்க, ராஜாஜி 1954. சரியா? அடுத்து இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த ஒரே இந்திய தமிழர் யாருன்னா ராஜாஜி 1948 to 50 வரைக்கும் 2 வருஷம் இருந்திருக்காங்க. அடுத்து தமிழகத்தின் முதல் முதலமைச்சர் யாருன்னா சுப்புராயலு ரெட்டியார் 1920 to 21 2 வருஷம். சரியா? அடுத்து தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சர் யாருன்னா ஜானகி ராமச்சந்திரன் 1988 பதவி வகித்திருக்காங்க. அடுத்து தமிழகத்தின் முதல் பெண் ஆளுநர் யாருன்னா பாத்திமா பிபி 1997 to 2001. அடுத்து தமிழகத்தின் முதல் மாநகராட்சி எதுனா சென்னை தான், 1988ஆம் ஆண்டு உதயமாயிருக்கு. அடுத்து சென்னை மாநகராட்சி முதல் தலைவர் யாருன்னா சர் டி தியாகராயர் அவங்க தான். சரியா? சென்னை மாநகராட்சி முதல் மேயர் யாருன்னா சர் ராஜா முத்தையா செட்டியார். சென்னை மாநகராட்சி முதல் பெண் மேயர் யாருன்னா தாரா செரியன் அவங்க தான். நோபல் பரிசு பெற்ற முதல் தமிழர் யாருன்னா சர் சி.வி. ராமன் 1930 இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றிருப்பாங்க. சரியா? அடுத்து செஸ் உலக சாம்பியன் விருது பெற்ற முதல் தமிழர் யாருன்னு பாருங்க, விஸ்வநாத் ஆனந்த். அடுத்து ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் யாருன்னா அகிலன், 1975ஆம் ஆண்டு உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர் யாருன்னா சிவாஜி கணேசன், 1966ஆம் ஆண்டு. அடுத்து தமிழ்நாட்டின் முதல் பெண் நீதிபதி யாருன்னு பாருங்கள், பத்மினி ஜேசுதுரை. சரியா? அடுத்து தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னு பாருங்கள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தமிழ்நாட்டின் முதல் பெண் தலைமைச் செயலாளர் யாருன்னா லட்சுமி பிரானோஷ் அவங்க தான். சரியா? அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல் ஆணையாளர் யாருன்னா லத்திகா சரண், சென்னை சேர்ந்தவங்க. அடுத்து தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி யாருன்னா திலகவதி அவங்க தான். சரியா? அடுத்து தமிழ்நாட்டின் முதல் பெண் கமாண்டோ யாருன்னா காளியம்மாள். தமிழ்நாட்டின் முதல் பெண் பேருந்து ஓட்டுநர், அரசு பேருந்து ஓட்டுநர் யாருன்னா வசந்தகுமாரி. சரியா? தமிழ்நாட்டில் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற முதல் பெண் யாருன்னா எஸ் விசயலட்சுமி. அடுத்து தமிழ்நாட்டில் வெளியான முதல் படம் எதுனா கீசகவதம், 1916ஆம் ஆண்டு. அடுத்து தமிழ்நாட்டில் வெளியான முதல் பேசும் படம் எதுனா காளிதாஸ், 1931ஆம் ஆண்டு வெளியானது. அடுத்து தமிழில் வெளிவந்த முதல் நாவல் எதுனா பிரதாப முதலியார் சரித்திரம் தான். சரியா? அடுத்து தமிழ்நாட்டில் வெளியான முதல் நாளிதழ் எதுனா மதராஸ் மெயில். சரியா? 1873ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. அடுத்து தமிழ்நாட்டில் வெளியான முதல் நாளிதழ் எதுனா சுதேசமித்திரன், 1882. அடுத்து தமிழ்நாட்டின் முதல் வானொலி நிலையம் தினம் சென்னை, 1930ஆம் ஆண்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டின் முதல் இருப்பு பாதை எதுனா ராயபுரம், சென்னை முதல் வாலாஜா வரை, அரக்கோணம் வரை. சரியா? அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கழகத் தலைவர்கள் யார் யாருன்னு பாருங்கள், சுதந்திரத்துக்கு முன்னால் எல்லாமே. சரியா? விஜயவாரச்சாரி 1920 நாக்பூர் மாநாட்டில் ஓப்பன் ஆயிருக்கு. சரியா? அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தமிழக தலைவர் சுதந்திரத்துக்கு முன் யாருன்னா காமராஜர் தான். 1964இல் புவனேஸ்வர் மாநாட்டில் கலந்துருப்பாங்க. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன்.